Hi viewers, welcome back to Today Trendz. Sun டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிற அருவி சீரியலுக்கு கூடிய சீக்கிரமே என் கார்டு போட போகிறாங்களா? அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சன் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிற சீரியல் தான் அருவி சீரியல். இந்த சீரியல் டூ இயர்ஸ்க்கும் மேலே சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போது டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்குது. டிஆர்பி ரேட்டிங்லாம் நல்ல ரேட்டிங்கில் தான் இருந்தது. பட் இப்போ கொஞ்ச நாளாகவே பார்த்தீங்க அப்படின்னா இதோட ஸ்டோரி லைனில் வந்து நிறைய சேஞ்சஸ் இருக்குது. சம்மந்த சம்மந்தம் இல்லாத ஸ்டோரி லைன்லாம் வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. முக்கியமாக இதில் நாராயணமூர்த்தி அப்படிங்கிற கேரக்டரை வச்சே வந்துட்டு ரொம்ப நாளாக வந்து ஸ்டோரியை வந்து ட்ராக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலுமே வந்து இந்த சீரியலை வந்து மக்கள் விரும்பி பார்த்துட்டு தான் இருக்காங்க. இதுக்கு முக்கிய காரணம் யார் அப்படின்னா அருவி அண்ட் புகழ். அருவி அண்ட் புகழுக்கு வந்து ஃபேன்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. இந்த சீரியல் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து அருவி புகழுக்காகவே வந்து இப்போ வரைக்கும் இந்த சீரியலை பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அண்ட் இன்னொரு ஒரு முக்கியமான ரீசன் அம்பிகா மேம். அம்பிகா மேமும் வந்து இந்த சீரியலில் வந்து சூப்பராக வந்து ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. அம்மா ரோல்லையும் வந்து பர்ஃபெக்டாக ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. சேம் டைம் மாமியார் ரோல்லையும் வந்து ரொம்பவே அழகாக யதார்த்தமாக ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. அதனாலவே வந்து இந்த சீரியலுக்கு ஃபேன்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. இப்போது இந்த சீரியலுக்கு வந்து என் கார்டு போட போகிறாங்க. ஸோ சிக்ஸ் மந்த்துக்கு மேலே இருந்தே வந்து இந்த சீரியல் முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அதெல்லாம் ரூமர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. பட் இப்போ வந்து கன்ஃபார்மாக இந்த சீரியல் முடிய போகுது. இதுக்கான கிளைமேக்ஸ் ஷூட்டுமே வந்து முடிச்சிட்டாங்க. ஸோ யாரெல்லாம் வந்து அருவி சீரியலை மிஸ் பண்ணுறீங்களோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.